ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்துங்க ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜா குரு சுக்ரசனிஷ்ட ராகவே கேதவே நமோ நம எல்லாம் உள்ள ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி அன்னை வாராகியின் திருவடிகளை பணிகிறேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே குரு வக்ர நிவர்த்தி பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அன்னோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க க்ளோஸாக அப்படி இருப்பாங்க அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு ஐந்து ஆறு மாதங்களில் நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும் இது எது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புல்ஸ் தம்பதிகளை சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு ஒத்தருக்கு வந்துட்டு வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சிட்டு அப்படி நடந்துக்க கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள் ஒரு சின்ன மன க கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் ஏற்பட்டு இருக்கும் அப்போ நார்மலாக ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும் ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும் இந்த குரு பகவான் எப்போது வக்ரகதி அடைந்தாரோ ரிஷபத்தில் இப்போ குரு பகவான் இருக்கிறார் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார் ரிஷப ராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார் அதோடு மட்டுமல்ல பன்னிரெண்டு ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போது வக்ரகதி அடைந்தாரோ அதிலிருந்து உத மேலே உத அடி மேலே அடி ஏன் இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தையே எடுத்துக்கோங்க தமிழ்நாடு அரசாங்கத்தையும் எடுத்துக்கோங்க ஒரு கடகராசி கடக லக்னமாக இருக்கட்டும் சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருக்கட்டும் அடுத்து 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 தமிழக அரசுக்கு தேவையில்லாத ஒரு அவப்பேர்கள் எங்கெங்கோ இவங்களுக்கும் அங்கே நடக்கக்கூடிய சம்பவத்துக்கும் தொடர்பு இல்லை ஆனால் எங்கேயோ ஒரு சப்ஜெக்ட் நடக்குது அது அரசாங்கத்துக்கு அவப்பேர் ஏற்படுத்துது அப்போ அரசியலாகட்டும் சினிமா துறையாகட்டும் இப்போ சினிமா துறையில் நம்ம ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்ப்போம் ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம் சினிமா துறையில் அதே போல் அரசியலில் பாருங்க பல நெருக்கடிகள் அதே தான் தொழில் அமைப்புகள் அப்போ ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்து வந்தவர்கள் கூட நல்ல பேர் எடுத்து வந்தாங்க நல்ல ஒரு இமேஜ் சம்பாதிச்சாங்க நல்ல பேரை சம்பாதிச்சாங்க அந்த மாதிரியான நபர்கள் கூட நிமிஷமா காலம் மாறிவிட்டது திரும்பி பார்க்குறதுக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்போ இந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு அது வீடு ஆனாலும் குடும்பம் ஆனாலும் ஜாப் ஆனாலும் ஃபேமிலி ஆனாலும் பிஸ்னஸ் ஆனாலும் ஆனாலும் மெயினாக அரசியல் குடும்பங்கள் சார் அரசியலில் இன்னும் கூட நிறைய விஷயம் நம்ம சொல்ல சொல்ல முடியும் நான் பொது பொதுத்தலங்களில் நம்ம சொல்ல முடியாது ஒரு சீனியர் அரசியல் தலைவர் அவங்களுக்கு எல்லாம் கூட இப்போ ஒரு என்கொயரி அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு உண்மையாக இல்லையா என்கொயரி அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு அவங்கள நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க காரணம் இந்த குருவுடைய வக்ரம் நான் பல முறைகளில் அதை நம்ம வந்து சொல்லியிருக்கோம் அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு சொன்னால் முதல்ல உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி பிப்ரவரி மாதம் தேதியோடு பிப்ரவரி மாதம் தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார் நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்றேன் இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா இந்த கஷ்டத்துலேருந்து நீ இதை தப்பிச்சுக்கும் இதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ மனமு வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க அதை போடா நீ இது இது இதெல்லாம் சொன்ன நம்ம கேட்டுடணுமா சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க இதுதான் நிதர்சனமான உண்மை அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் உங்களுக்கு இல்லைங்க உலகத்துக்கே இந்த பிரபஞ்சத்திற்கே இந்த பூமி பந்து இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும் சார் இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்னைக்கு இருக்கிற பிளானட்ஸ் உடைய அந்த பொசிஷனில் குரு தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு ஆனால் அந்த குருவே வக்ரமானதாக தான் சார் எல்லாமே தலகீழ மாறி போச்சு எல்லாமே தலகீழ மாறி போச்சு எப்போ ஆரம்பிச்சு புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி பிப்ரவரி அஞ்சாம் தேதியோடு இது முடியுது அப்ப ஐந்து மாதங்கள் ஏறக்குறைய நூத்தி ஐம்பது நாட்கள் அரை வருஷம் இந்த எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்து விட்டது சோ கவலை வேண்டாம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த குரு வக்ரனிவர்த்தி அடைகிறாரு இதனால உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவற தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய திரும்பவும் பழைய சூழ்நிலை திரும்பவும் பழைய வாழ்க்கை திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம் நல்லா இருந்த சாமி எனக்கு இப்படி ஆயிடுச்சுங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க சாமி அப்படின்னு சிந்தித்து உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே உணர்ந்து சொல்லுகின்ற ரொம்ப அது அப்படியே டீப்பாக சாமி நீங்கள் சொல்றது கரெக்டுங்க இப்படி தான் சாமி எனக்கு இருந்தது அப்படின்னு ரொம்ப ஒரு டெடிக்கேட்டடா உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அடைகின்றது அப்போது இந்த குரு வக்ர நிவர்த்தி அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி கேது பயிற்சின்னா இந்த குருவே பயிற்சி அடைய போகிறார் குருவே பயிற்சி அடைஞ்சு மிதனத்துக்கு போக போகிறார் அதுப்பறம் அதிசாரம்னு கடகத்துக்கு போக போகிறார் ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமையும் உங்களுக்கு ஓடப்போகுது ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தம் நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் பாருங்கள் அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே சிம்ம ராசி என்பர்களே இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ரொம்ப ரொம்ப முக்கியம் சிம்ம ராசியை பொறுத்தவரையும் கண்டக சனியில பல சிம்ம ராசி என்பர்கள் கண்டக சனியில் ரொம்ப சிக்கலில் போய் மாட்டியிருப்பாங்க ஆனால் நான் உங்களுக்கு ஒன்று மட்டும் சொல்றேன் அண்ணன் தம்பிங்க பிரச்சனையா இருக்கலாம் அக்கா தங்கையால வந்த பிரச்சனையா இருக்கலாம் குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம் இந்த கண்டக சனி வரும்போது படாத துன்பங்களை எல்லாம் பட்டிருக்கலாம் கண்டக சனி வரும் வந்தபோது படாத கஷ்டங்கள் எல்லாம் நீங்க பட்டிருக்கலாம் ஆனா இப்போ ஒரு மூணு மாசமா உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருக்கு அதுவும் குறிப்பா இந்த ஜனவரி பிறந்த தேதியில் இருந்து சிம்ம ராசிக்கு டைம் சூப்பரா இருக்கு ஆமாங்க சிம்ம ராசி அன்பர்கள் எத்தனையோ உயர்ந்த ஸ்தானத்தில் நம்ம வச்சு பார்க்குறோம் உயர்ந்த பதவிகளிலே பல உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்கள் அரசியல் பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் அரசாங்கத்தில் உயர்ந்த பொறுப்புகளில் பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசி சிம்ம ராசி தான் ஆனா சிம்ம ராசி என்பர்களே ரொம்ப கவனமாக இருக்கணும் ரொம்ப கவனமா இருக்கணும் அஷ்டமசனி ஆரம்பம் சார் கண்டக சனி முடிஞ்சு அஷ்டமசனி ஆரம்பிக்க போது அதனுடைய அறிகுறிகள் என்ன தெரியுமா சிம்ம ராசி அன்பர்களே நீங்க எந்த இடத்தில் இருந்தாலும் சினிமா துறையிலாக இருந்தாலும் அரசியல்ல இருந்தாலும் தொழிலதிபர்களாக பிசினஸ் மேனாக இருந்தாலும் அல்லது ஒரு பெரிய குடும்பமாக இருந்தாலும் சிம்ம ராசி என்பர்களே உங்களுக்கான அறிகுறி இந்த ஜனவரி மாசத்திலே தெரிஞ்சிருக்கும் சார் அது டிசம்பர் மாசம் வரல உங்களுக்கு படு சூப்பரா போயிருக்கும் ஜம்முன்னு இருந்திருக்கும் நீங்க எல்லாரையும் ஓட விட்டுருப்பீங்க வரட்டி அடிச்சிருப்பீங்க நின்று சாதிச்சிருப்பீங்க நின்னு சிங்கமா கர்ஜனை செஞ்சிருப்பீங்க உங்களை பார்த்த அவங்க பயந்து ஓடி இருப்பான் ஆனால் இந்த ஜனவரி பிறந்ததற்கு பிறகு சிங்கம் சிங்கமாவே இருக்கும் ஆனா அந்த கிரௌண்ட் சுச்சுவேஷன் மாறி போயிருக்கும் கால சூழ்நிலை மாறிவிட்டது மாறுபட்டு ஏதோ ஒரு மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகிருக்கும் அதுதான் இந்த சனியுடைய காரக அடையாளம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே ஒரு பக்கம் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும் பிரிந்த உறவுகள் சேரும் ஆனால் மறுபக்கம் எதிரிகள் உருவாக கூடிய காலம் கவனம் தேவை சார் அந்த எதிரி மனிதனாக இருக்கலாம் உங்க பிசினஸ் ரிலேட்டடா உங்க தொழில் சார்ந்து இருக்கலாம் அல்லது உங்க கண்ணுக்கு தெரியாம பின்னாடி இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் சூழ்ந்து இருக்கலாம் எதிரிகள் அப்படி இல்லைன்னா கால நேரமாக இருக்கலாம் அப்படியும் இல்லை என்று சொன்னால் இந்த கிரகமாக இருக்கலாம் அப்ப சிம்மராசி என்பர்கள் எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும்னு பாத்துக்கோங்க எச்சரிக்கையாக இருப்பீர்களே ஆனால் இன்னும் கூட நீங்க பல நாட்கள் உங்க எதிரிகளை நீங்கள் வெல்ல முடியும் அந்த ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அந்த சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா நீங்க தான் நிரந்தர வெற்றியாளர்கள் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே அப்ப நீங்க ஜெயிக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை நீங்க சிறப்பாக இருக்கணும் உங்களுக்கு அந்த ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்தவரையில் நல்ல மனிதர்கள் குழந்த மாதிரி மனசு உடையவங்க கோபப்படுவாங்க அவ்வளோதான் விஷயம் ஆனா குணம் இருக்கும் அதை கிட்ட இருந்து அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கணும் அவங்கள தட்டி கொடுத்து நீங்க படம் பண்ணுங்க அவங்களுக்கு அப்படின்னு அவங்கள்ட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டா சூப்பரா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இதெல்லாம் ஜோதிட ரகசியம் இதை போல பல ரகசியங்கள் இருக்கு சிம்ம ராசி அன்பர்களே அப்ப நடக்க இருக்கின்ற இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சிம்ம ராசிக்கு தொழில் ஸ்தானமாகிய கர்மஸ்தானமாக விளங்கக்கூடிய பத்தாம் இடத்தில் சுக்கரனுடைய வீட்டில் நடக்கக்கூடிய இந்த குரு வக்ரனி வர்த்தி நிச்சயமாக எவ்வளா விஷயத்திலும் எந்த நிலையிலும் சிம்ம ராசிக்கு சப்போர்ட்டாகத்தான் போகுது சிம்ம ராசிக்கு சப்போர்ட்டாக தான் இருக்க போகுது சிம்ம ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான் நான் சொன்னதைப் போல எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம் பலவிதமான ஏமாற்றங்களாக இருக்கலாம் அல்லது எங்கேயோ நடக்கக்கூடிய தப்புக்கு உங்க பேர் புகழ் அடிபடலாம் புரியுதுங்களா செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை இதுதான் நம்ம சொல்றோம் செய்யாத யாரோ ஒருத்தர் செஞ்ச தப்புக்கு சாமியைப்படுத்துட்டதா தெய்வமே நீ இருக்கியா இல்லையா நீ கேட்க மாட்டியா சாமியா போய் தப்பு பண்ணிச்சு சாமியை போய் திட்டத்துக்கு நீ என்னை காப்பாற்றவே மாட்டியா புரியுதா அதை போல செய்யாத குற்றங்களுக்கு உங்களுக்கும் அந்த தப்புக்கும் சம்மந்தம் இருக்காது ஆனால் உங்கள் பேர் புகழ் தலை அடிபடும் உருளும் அப்போ அந்த மாதிரியான செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை அல்லது ஒரு என்கொயரி அல்லது வருமானம் சம்பந்தப்பட்ட ப்ராஃபிட் லாபம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் பேர் புகழ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அன்னை வாராகி வழிபாடு சிறப்பு அம்பாளர் நல்லா கட்டியமா புடிச்சுக்கணும் உங்களால என்ன செய்ய முடியும்னு யோசிக்கணும் வாராகி வழிபாடு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என தருமை சிம்ம ராசி என்பர்களே இன்னும் கூட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்ப்போமே ஆனால் இன்னும் கூட தெளிவா எடுத்து சொல்ல முடியும் ஒரு அக்யூரட்டா சொல்ல முடியும் எனது சிம்ம ராசி அன்பர்களே அதே போல உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை நிச்சயமா உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை ஹெல்த் வைஸ் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும் கான்சன்ட்ரேட் பண்ணணும் ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறதா இருக்கலாம் இல்லை ஒரு டாக்டர் நார்மலாக செக்கப் பண்ணிக்கிறதாக இருக்கலாம் கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கணும் அதே போல் சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் ஏதாவது இருக்குமே ஆனால் கத்தி வைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குமேயானால் அதெல்லாம் செஞ்சுக்கிறது நல்லது என சிம்ம ராசி அன்பர்களே முடிஞ்சா ஒரு ஆயுஷாம பண்ணிக்கிறது அல்லது ஒரு தான தர்மங்கள் செய்வது இவை எல்லாமே சிம்ம ராசிக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் மெயினாக மனசில் இருக்கக்கூடிய பயம் மன கவலைகள் அது சிம்ம ராசிக்காக இருக்கலாம் அல்லது சிம்ம ராசியை பற்றிய நபர்களுக்காக இருக்கலாம் சிம்ம ராசி நல்லா இருக்கணுமே என் பையன் என் பிள்ளை என்னுடைய கணவர் என்னுடைய மனைவி அந்த மாதிரி அவங்கள பற்றிய கவலைகளாக இருக்கலாம் அப்போ மனக்குழப்பங்கள் மன பயம் இருக்குமேயானால் அந்த மனக்குழப்பங்கள் மன பயங்கள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு சிம்ம ராசி அன்பர்களே அதே போலத்தான் நான் எப்பொழுதும் சொல்வது உண்டு இடதோஷங்கள் கோளாறுகள் சின்ன சின்ன இடதோஷ கோளாறுகள் வாஸ்து தோஷங்கள் இவையெல்லாம் கூட வீட்டில் நீங்கள் ஒரு சின்ன ஒரு பொசிஷன் மாத்தி வச்சிருப்பீங்க ஏன்னா யாராவது ஒருத்தர் உள்ள வந்துட்டு போயிருப்பாங்க அல்ல வேற ஏதாவது ஒரு பொருள் புதுசா வாங்கி இருப்பீங்க அதெல்லாம் அந்த வீட்டுக்கு வாஸ்து தோஷங்களை ஏற்படுத்தும் ஒரு சோஃபா வாங்கி போட்டிருக்கலாம் ஒரு பெட்டு வாங்கி போட்டிருக்கலாம் ஒரு கட்டில் வாங்கி போட்டிருக்கலாம் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி போட்டிருக்கலாம் ஏதோ ஒரு பொருளை மாற்றி வச்சுருக்கலாம் ஒரு சின்ன பூச்செடி ஒரு பூச்செடியை வாங்கி வச்சுருக்கலாம் அந்த பூ அந்த பூச்செடி வீட்டில் வளர்க்கக்கூடாததாக இருக்கலாம் ஸோ இதெல்லாம் இந்த இடதோஷங்கள் வாஸ்து தோஷங்கள்லாம் நின்று பேசும் இந்த கால நேரம் சரியாக இல்லைன்னா சனி பகவான் ஏதாவது ஒரு வடிவத்தில் உள்ள வருவாருங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சாட்சி ஒரு சின்ன செடி ஒரு வீட்டில் படாப்படுத்தி எடுத்துருச்சு என்னென்னமோ பண்றாங்க என்னென்னமோ யாகம் பண்றாங்க சரியாகவே மாட்டேங்குது சாதாரண ஒரு கண்ணுக்கு இது இந்த செடி எப்பமா வாங்கினீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் டைம் மேட்ச் ஆகுது கடைசியில் பார்த்தா செடிதான் பிரச்சனை அப்போ இடதோஷங்கள் வாஸ்து தோஷங்கள் இவையெல்லாம் கூட ஒரு காரணமாக இருக்கும் ஸோ சிம்ம ராசி என்பர்களே நிறைய சப்ஜெக்ட் நிறைய சூக்ஷமங்கள் நிறைய ரகசியங்கள் இருக்கு பேசிக்கிட்டே போகலாம் ஒரு முடிவே இருக்காது சிம்ம ராசியை பொறுத்தவர்களே இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி நன்மையை செய்கிறது நல்லதே நடக்கும் உங்களுக்கு என்ன தேவை உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் எனவே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இது ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி